Hi friends, welcome back Trichy Mom channel. நிறைய சேனலில் பாக்ஸ் அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. பட் நம்ம சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா பாக்ஸை பேக் பண்ணுற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ நம்மகிட்ட soap making class கற்றுக்கிறவங்களும் நல்ல ஒரு பிஸ்னஸ் நம்ம நல்லபடியாக சாமி கும்பிட்டு இந்த பிஸ்னஸ் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு அவங்களுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்க வந்து ப்ரீமியம் பேஸ் ஒரு 5 கிலோ, கிளிசரிங் பேஸ் 5 கிலோவாக வாங்கினா ஒரு கிலோ 190 ரூபா வரும். ஸோ அது ஒரு 5 கிலோ. ஸோ கோட் மில்க் ஒரு 2 kilo, caustic soda 1 kg. அப்புறம் பார்த்தீங்கன்னா கலரு 4 கலர் வரும். Red, pink, green, orange 4 colour வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா musk fragrance oil, Tulsi fragrance oil 120 ml ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா IPA, tea tree essential oil, rosemary essential oil, rose essential oil. அதுக்கப்புறம் ரெட் ஒயின் ஒரு 100 ml. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா kojic acid, salicylic acid, titanium dioxide, அதுக்கப்புறம் நியாசினமைட் எல்லாமே 25 25, இது மட்டும் 50 கிராம்ஸ். அப்புறம் மஞ்சிஸ்தா, கேரட், நலுங்கு மாவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பில் என்ன சோப்புன்னு ஒட்டுறதுக்காக ஸ்டிக்கர் ஒரு 10. ஸோ நல்லபடியாக உங்ககிட்ட போய் சேரணும்னு நீங்களுமே ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி இந்த அளவுக்கு வின்னிங்காக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்கங்கிறப்போ பெரிய விஷயம். அதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். ஸோ நீங்களுமே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிறைய ஐடியாஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம், யூஸ் பண்ணி.
கொரியர் பார்த்தீங்களா, எப்பொழுதுமே நாங்கள் ஒரு 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். 9 மணி வரைக்குமே கொரியர் போடுவோம். 9 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொரியர்காரர் வந்துடுவார். மேக்ஸிமம் அவருக்கு ரொம்ப வேலையாக இருந்துச்சுன்னா நான் கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுவேங்க. இப்படி தான் என்னுடைய டே போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாளே ஃப்ரைடே இருந்துச்சு. ஃப்ரைடே கிளாஸ்க்கு ஒரு 3 பேர் வந்திருந்தாங்க. இந்த வாட்டி வந்திருந்தவங்க ரொம்ப ஜாலியாக நல்ல கவனமாக கற்றுக்கிறவங்களா நல்ல ஒரு எப்படி சொல்கிறது ஆர்வத்தோடு இருந்தாங்க. போன உடனேயே செய்யணும். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனாலுமே நிறைய டவுட்ஸு, சீக்கிரம் கரையுது சோப்பு, சோப்பு மேலே பூத்த மாதிரி வருது, ஸோ பவுட்ரு வச்சு எப்படி பண்ணுறது, ஜூஸஸ் வச்சு எப்படி பண்ணுறது, பேஸ்ட் வச்சு எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய கோஜிக் ஆசிட், நியாசினமெல்லாம் எவ்வளோ கலக்கிறது, எந்த நேரத்தில் அதை போடுறது, அந்த மாதிரியான கிளாஸஸில் ஃபுல்லாக வந்து பேசிக்கு, அட்வான்ஸ் அந்த மாதிரி எல்லாமே சொல்லி கொடுத்தோம். இப்போ ட்ரெண்டாக கலர்லாம் சேர்த்து கேக் மாதிரிலாம் பண்ணுறாங்க, கோல்டு டஸ்டிங்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த சோப்புமே இன்றைக்கி நாங்கள் நிறையா சோப்பு செஞ்சு பார்த்தோம். எனக்குமே இன்றைக்கி போன கிளாஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ நீங்களுமே வந்து நம்மளோட திருச்சியில் soap making class கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய சீட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இடம் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம ஒரு 6 பேர் 7 பேர் அவ்வளோ வரைக்கும் தான் நம்மளால் கிளாஸ் எடுக்க முடியும், சரிங்களா.
ஸோ நான் அன்றைக்கி கிளாஸில் வந்துட்டு நாங்கள் நலுங்கு மாவு வச்சு மஞ்சிஸ்தா வச்சு அந்த மாதிரி பண்ணோம். அவங்களோட ரிவ்யூ எல்லாருமே இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 100% சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா சொல்லித்தரீங்க, எல்லா விஷயங்களும் நல்லது கெட்டது, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, எப்படி இதை கொண்டு போகணும், நல்லா எனக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. எனக்கு வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஃபீட்பேக்கும் சரி, உங்களை நேரடியாக சந்திக்கிற வாய்ப்பும் கிடைக்கிறதுனால நான் கரெக்டான பாதையில் தான் போகிறேன், நான் கரெக்டாக ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படிங்கிறது எனக்கு இன்னுமே என்கரேஜாக இருக்கிறதுனால தான் நான் வந்து ஒரு நாள் அப்படி கிளாஸ் வச்சுருக்கலாம். வார வாரம் என்னால் கிளாஸ் வைக்க முடியுது, அதுக்கான ஸ்டூடெண்ட் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் கரெக்டான விஷயத்தில் போகிறேன். ஏன்னா நேரில் வரவங்க வந்து சட்டுன்னு யாரையும் நம்பி வர மாட்டாங்க. பட் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்தெந்த ஊர்லேருந்தோ எந்தெந்த மாவட்டத்துலேருந்தோ வெளிநாட்டிலேருந்து கூட வந்திருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி தான் நம்மளுடைய ஒர்க் போயிட்டுருக்கு இப்போ வரைக்குமே. ஸோ உங்களுடைய ஆதரவு இதே மாதிரி கொடுக்கணும். நான் என்ன பண்ணுறேன்னா, நான் மட்டும் முன்னேறின மாதிரி இல்லாமல் நான் எப்படி முன்னேறினேன்னா அதே மாதிரி என்னுடைய ஸ்டூடெண்ட்டும் சரி, நம்மளுடைய ரீசெல்லரும் சரி முன்னேறணும். நம்மளுக்கு வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறதுக்கு ஒரு 10 ரூபாய் நமக்கு வேணும். கல்யாணம் ஆன பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருந்து நமக்கு நம்ம ஹஸ்பண்ட் செலவு பண்ணுறது வேறு, நம்ம பிள்ளைங்களுக்கோ நம்ம அம்மாங்களுக்கோ செலவு பண்ணணும். அவங்க ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறாங்க. பட் அவங்க ஃபேமிலியும் நம்மளையும் பார்த்துக்கிட்டு நம்மளை சார்ந்தவங்களையும் பார்க்க வைக்கிறது ரொம்ப பேர்டனாக அவங்க தலையில் வைக்கிற மாதிரி. ஸோ நம்மளுடைய ஆசைக்காக நம்ம ரிலேட்டிவ்க்காக யாவது ஏதாவது ஒன்று செய்யணும், நம்மளோட கடமை அப்படிங்கிறப்ப அதுக்காகயாவது நம்ம உழைக்கணும் இல்லைங்களா? இப்போ எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ஒன்று வேணும்னு ஆசையாக போய் அவங்கள்ட்ட கேட்டாலும் கொடுக்க தான் போகிறாங்க. அதுவே நானே சம்பாதிச்சு என் அம்மாவுக்கு செய்கிறது இன்னும் ஒரு ஃப்ரீடமாக இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக பண்ணுவேன் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், வீட்டில் இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, இப்போ பாருங்கள், என்னோடய அண்ணன் பிள்ளையாக இருக்கட்டும், என் தம்பி பிள்ளையாக இருக்கட்டும், நான் ஒன்று செய்யணும் அப்படின்னா நானே சந்தோஷமாக செய்யலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். இங்கே இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நிறைய பெண்கள் வந்து என்கிட்ட சொல்கிறப்ப அப்படி தான் இருக்குது. அக்கா எனக்காக செய்யணும், என் பிள்ளைங்களுக்காக செய்யணும், அத்தைன்னு ஓடிறதுக்கு அது கையில் ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டாவது வாங்கி கொடுக்கணும்லக்கா, அதுக்கும் அவரை பார்க்குறப்ப சங்கடமாக இருக்குது, எவ்வளோதாக்கா அவரும் பண்ணுவார் அப்படின்னு கேட்குறப்போ கரெக்டான வார்த்தை தானேங்க, 100% உண்மையான வார்த்தை. ஸோ நம்மளுடைய கிளாஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தியரியை சொல்லி கொடுத்துருவேன், அப்புறம் டெமோ கிளாஸ், அதுக்கப்புறமும் சோப்பு பேக்கிங் பண்ணுறது எப்படி, என்னென்ன லைசன்ஸ் எடுக்கணும், எப்படி இதை ப்ராப்பராக கொண்டு போகணுங்கிற A to Z எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்துருவேங்க. இதுதான் ரகசியம். இந்த சோப்பை ஒரு 50 ரூபா சோப்பை 70 ரூபாய்க்கு எப்படி செய்கிறதுங்கிறதும், 200 ரூபாய்க்கு எப்படி செய்யணுங்கிறது, வெறும் ஒரு 100 கிராம் சோப்பை 12,000 ரூபாய்க்கு அடக்க விலை வைக்கிறது எப்படிங்கிறதையும் நான் சொல்லி கொடுப்பேன். ஆனால் நான் என்ன சொல்வேன்னா, மனசாட்சி படி நம்மளுடைய கஸ்டமருக்கு நல்ல பொருளாக கொடுக்கணும். தேடி தேடி ஒரு பொருளை நோக்கி அலைங்க, அப்போ தான் நம்ம ஸ்டாண்டர்டாக போக முடியும். நீங்களே என்னுடைய வீடியோஸே பாருங்கள், எந்த நேரத்தில் நான் ஆரம்பித்தேன், ஒரு சின்ன டேபிள்லேருந்து ஆரம்பித்தேன். இன்றைக்கி எனக்கான ஒரு ஸ்பேஸ் வச்சு இந்த மாதிரி உங்களை கிளாஸுக்கு வர வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இது எல்லாமே உருவாக்குனது உங்களுடைய சப்போர்ட்னால தான். நான் என்னால் மட்டும் சொல்ல மாட்டேன், என்னோடய கஷ்டம் இருக்கலாம், என்னோடய எஃபெக்ட் இருக்கலாம், நான் உழைச்சிருக்கலாம். ஆனால் நீ உழ, நீ பண்ணு, நீ செய்வ அப்படின்னு என்னை நம்பிக்கையாக ஓட விட்டது பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் ஒவ்வொரு ஆளும் தான். அதை நீங்கள் பார்த்துட்ருக்கறனால நான் என்ன பண்ணேன், உங்கள்கிட்ட ஆர்டர் கூட கொடுக்கல நீங்கள் நினைக்கலாம். பட் நீங்கள் பார்க்கறனால தான் இன்னும் ஒரு ஆளுக்கு இது தேவையானவங்க பார்க்குறாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால தான் இது தேவையானவங்களுக்கு இந்த வீடியோ கொண்டு போய் காட்டுது. புரியுதுங்களா? ஸோ லாஸ்ட்டு கிளாஸ் வந்து முடிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா தியரி மட்டும் இல்லாமல் என்னென்ன ஸ்கின்னுக்கு எப்படி கொடுக்கலாம், என்னென்ன ஸ்கின் இருக்குது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தியரியாக எழுதிக்குவாங்க. ஸோ உங்களுக்குமே வந்து இந்த மாதிரி நேரடியாக கற்றுக்கணும். அப்படி இல்லை ஆன்லைன்லேயும் கற்றுக்குறாங்க. குழந்தைய வச்சுருக்கேன், வேலைக்கு போகிறேன், எனக்கு அவ்வளோ தூரத்துலேருந்து என்னை கூட்டிகிட்டு வரதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக ஆன்லைன் கிளாஸும் அட்டன் பண்ணலாம். ஆன்லைன் கிளாஸும் இதே மாதிரி தாங்க. நான் எப்படி பக்கத்தில் உட்காந்து சொல்லிக் கொடுக்குறேன் இதே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ நீங்க என்ன ஊர்ல இருந்து வரீங்க, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
ஸோ இவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய ரிவ்யூ கேட்டு நாங்கள் வீடியோ எடுத்தோம். அப்புறம் நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து வரோம்.
சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான கிளாஸ் வந்து ஒரு 5:30க்கு முடிய வேண்டியது.
கிளாஸ் சொல்லி கொடுத்தது தான் எல்லாமே நல்லா இருக்கு. 100%.
அன்றைக்கி கிளாஸ் ஒரு 7:30 கிட்ட ஆயிடுச்சு.
கிளாஸ் தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
என்னென்னு பார்த்தா இவங்க அவ்வளோ ஜாலியாக, ஆனால் அவ்வளோ டவுட்டு, டவுட் மேலே டவுட், டவுட் மேலே டவுட்டுன்னு சொல்லி மற்றவங்க டவுட்டையும் சேர்த்து இவங்க கேட்டாங்க.
லைசன்ஸ் பத்தி எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருக்காங்களா? தெளிவா பண்ணி
பட் இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கிளாஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஊர்ல இருந்து வந்தாலும்
அதுக்கு அடுத்த நாளே பார்த்திங்கன்னா இந்த ஜென்ஸ் வந்திருந்தாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை சிதம்பராயபுரத்துலேருந்து என் பேர் எம் முனுசாமி.
என்னடா ஜென்ஸுன்னு தனியாக சொல்கிறேன் அப்படின்னா சில பேர் நினச்சிப்பாங்க ஜென்ஸுக்கெலாம் கிளாஸ் எடுக்க மாட்டீங்களான்ட்டு.
சோப்பு விற்கிறது ரொம்ப தெளிவாகவும் இப்போ சந்தையெல்லாம் அலமதுல்லாஹ் புரிகிற மாதிரியும் ரொம்ப ரொம்ப தெளிவாக நல்லபடியாக செஞ்சு கொடுத்துச்சு.
ஃப்ரைடே கிளாஸ்க்கே வந்திருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து 24 hours கோல்டு ப்ராசஸ் மட்டும்தான் கற்றுக்கிறதுக்காக வந்திருந்தார் இந்த ஐயா. எங்கேருந்துன்னா இலுப்பூர், அன்னவாசல், இலுப்பூர், புதுக்கோட்டைன்னு வருது இல்லையா, அந்த ஊர்லேருந்து இலுப்பூர்லேருந்து வந்திருந்தாங்க.
ரொம்ப எனக்கு முதல்ல ஆரம்பத்தில் எனக்கு என்னங்கிறதா தெரியாது. இப்போ நல்லா தெளிவாக எனக்கு புரிஞ்சிருக்கு.
ஆக்சுவலி இவங்க கால்வலி தைலம், அப்புறம் ஹேர் ஆயில், இந்த மாதிரியான பொருட்கள் வந்து
உடனே போய் நான் வீட்டில் செய்கிற அளவுக்கு எனக்கு தன்னிச்சையான செயல்பாடாக இருந்துச்சு.
ஓகே, நல்லா பண்ணுங்க, ஆல் the best.
ஆல்ரெடி எங்கெங்கேயோ போய் படிச்சுட்டு வந்து அதை சூப்பராக புதுக்கோட்டை மாவட்டத்தில் எல்லா கடைகளுக்கும் சப்ளை
இன்னொரு விஷயம் சாரை பத்தி சொல்லணும், நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
பியூசி படிச்சிருக்கேன்.
பண்ணிகிட்ருக்காரு.
பியூசி படிச்சிருக்காரா?
ஆனாலும் கோல்டு ப்ராசஸ் சோப்பு கப்பு கணக்கில் ஆயில் பண்ணுற சோப்பு செய்கிறவர்.
அந்த காலத்து படிப்பு. ஸோ ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, நம்ம பாயிண்ட்லாம் வச்சு ஒவ்வொரு ஃபேட் வேல்யூ போடுவோம்ல, நம்ம கால்குலேட்டரில் போடுவோம், இல்லைன்னா செல்லில் போடுவோம்.
ஆனால் இதை ப்ராப்பராக கற்றுக்கணும், இதை ஒரு நல்ல பிஸ்னஸாக கொண்டு போகணும், நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஆர்வத்தோடு வந்து கற்றுக்கிட்டு சர்டிஃபிகேட் வாங்கினார்.
சார் வந்து நம்ம அசால்ட்டாக போடுறோம், எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நம்ம ரொம்ப தாழ்மையாக இருக்கும்.
இவருக்கு பார்த்தீங்கன்னா நேற்று சாட்டர்டே. ஸோ நேற்று இவருக்கு ஒரு ஆஃப் டேயில் கிளாஸ் முடிஞ்சுச்சு.
கால்குலேட்டரில் தட்டிட்டு இருக்கோம், சார் வந்து அவ்வளோ அசால்ட்டாக போடுறாரு.
ஏன்னா 24 ஹவர்ஸ் மட்டும் தானே, ஆஃப் டேயில் முடிஞ்சிச்சு.
ஸோ ஒரு ஆர்வம், ஒரு சொந்த தொழில் தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தவங்களால ஒரு இடத்துல கட்டி போட்டு வேலை பார்க்க சொன்னாலும் முடியாது.
அதுக்கப்புறம் இவருக்கு ரா மெட்டீரியல்ஸுமே நம்மக்கிட்டே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருந்தார். ஸோ அவர் எந்த அளவுக்கு இன்னசென்ட்டுன்னு தெரியுதா?
அவர் அந்த ஓட்டம் இன்னுமே முடியலை, இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
நான் பேசிட்டு இருக்க வரைக்கும் சர்டிஃபிகேட் பிடிச்சிட்டே இருக்கிறார்.
அவர் சூப்பராக பண்ணணும்.
ஏன்னா கிராமங்கள்லேருந்து வரவங்க, அதை தான் என்ன நீங்கள் என்னோடய லைஃப் ஸ்டைலும் சரி, என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்தா தெரியும், ரொம்ப ரிச்சாக இருக்கிறவங்கள விட எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு முன்னேறுறவங்க தான் என்கிட்ட நிறைய பேர் கனெக்டில் இருக்காங்க.
நீங்களும் அவரை நல்லா மனசால வாழ்த்துங்க. இலுப்பூர் சைடு இருக்கீங்க அப்படின்னா சாரோட ஹெர்பல் சேனல் கூட இருக்கு. சார் இப்போதான் இன்னைக்கு தான் அவங்க சேனல் கூட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா சார் ஆல்ரெடி சோப் செஞ்சுட்டு இருக்காங்க.
அதுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.